வணக்கம். செய்திகள் வாசிப்பது தனலட்சுமி. கொசவப்பட்டியில் ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கி வைத்தார் அமைச்சர் சக்கரபாணி. திண்டுக்கல் மாவட்டம் கொசவப்பட்டியில் புனித அந்தோணியர் ஆலய திருவிழாவையொட்டி ஜல்லிக்கட்டு போட்டி இன்று தொடங்கியது. போட்டியை உணவு மற்றும் உணவு வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். உள்ளூர் காளைகளுக்கு மரியாதை செலுத்தப்பட்டு அவிழ்த்து விடப்பட்டன. அதன்பின் ஒவ்வொரு காளைகளாக வாடிவாசல் வழியாக அவிழ்த்து விடப்பட்டன. இதில் திண்டுக்கல், கரூர், மதுரை, சிவகங்கை, தேனி, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 800 காளைகளும் 400 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்க உள்ளனர். காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப்படுகின்றனர். போட்டியில் வெற்றி பெறும் காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு செல்போன், கட்டில், பீரோ, சைக்கிள், டைனிங் டேபிள், அண்டா, வேஷ்டி என பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. அசம்பாவிதங்களை தவிர்க்கும் பொருட்டு டிஎஸ்பி தலைமையிலான 350க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் நத்தம் மதுரை வீரன்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வயர் கட்டில ஒரு வயர் கட்டில ஆண்டவன் சோதரர் வயர் கட்டில காலை வெற்றி பெற்றார். ஒரு சைக்கிள் உத்திரமாதா கோவில் மாடு, TN Maran groups மாடு. வரக்கூடிய காலைக்கு பரிசு சில்லாலி வீடு வின்சன் மகன் அமைச்சர் வழங்க ஒரு அண்டா. நம்ம பிரியா சொல்லுங்க பட்டுச்சேலை ஒண்ணு. உத்திரமாதா கோவில் காலை, நம் மாறன் குரூப்ஸ் காலை. வரக்கூடிய காலைக்கு பரிசு சில்லாலி வீடு வின்சென்ட் மகன் வழங்கும் ஒரு சைக்கிள். நம்ம பிரியா சொல்லுங்க பட்டுச்சேலை. அமைச்சர் வழங்கும் திமுக ஒன்றிய செயலாளர் ஒடுக்கத்து வின்சென்ட் ஒடுக்கத்து இவர்கள் வழங்கும் பீரோ ஒண்ணு. ஒடுக்கத்து செயலாளர் ஒரு பீரோ. அருமை அருமை. புடி புடிச்சு பாரு, தொட்டு பாரு. திமுக ஒன்றிய செயலாளர் தர்மராஜ் அவர்களது காலை ஒரு பீரோ. அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சொல்லுங்க பட்டுச்சேலை ஒண்ணு. தொட்டு தொட்டு பாரு. அருமையான காலை. ஏய், நாட்டுக்காரங்க வெளியில போய், நாட்டுக்காரர் வெளியே போ. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. பட்டுச்சாலை ஒண்ணு. நம்ம பிரியா சொல்லுங்க பட்டுச்சாலை. காலை வெற்றி பெற்றது. மாதா சந்தனம் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமை. ஒரு ஆள் மட்டும் பிடி. சூப்பர். அருமையான பிடி. விட்டாதா? இல்ல இல்ல. காலை வெற்றி வந்த மாடு ஆர்என் கண்ணன் சோபா வந்த மாடு. சேக் மைதீன் அவர்கள் வழங்கும் ஒரு வயர் கட்டில இல்லை. காலை வெற்றி பெற்றது. பழங்காநத்தம் பிசிஎஃப் நண்பர்கள் மாடு. மதுரை மாவட்டம் பழங்காநத்தம் பிசிஎஃப் நண்பர்கள் மாடு.
அருமை அருமை அருமையான காலை வெற்றி பெற்றது. அங்க வாங்கிப்பா. பிரகாஷ் மாட்டின் பெயர் அழகன். பிரகாஷ் மாட்டின் பெயர் அழகன். வரக்கூடிய காலைக்கு பரிசு செபஸ்தியார் சங்கத்தின் சார்பாக ஒரு வயர் கட்டில, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டுச்சாலை, அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா வயர் கட்டிலு. ராஜ்கபூர் வழங்கும் ஒரு வயர் கட்டில், நம்ம பிரியா பட்டுச்சாலை. காலை மலை பொன்னூர் மாடு. வரக்கூடிய காலைக்கு பரிசு கடவுள் ஸ்டுடியோ வழங்கும் ஒரு வயர் கட்டில, நம்ம பிரியா வழங்கும் பட்டுச்சாலை ஒண்ணு. அமைச்சர் பரிசு பி பாலன் வழங்கும் ஒரு வயர் கட்டிலு. நம்ம பிரியா வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். என்றென்றும் நண்பர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டுச்சேலை. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் PR ஐயா மாடு. என்றென்றும் நண்பர்கள் வழங்கும் காண்டா மிருகம். மாட்டின் பெயர் காண்டா மிருகம். நாம் தமிழர் கட்சி சார்பா ஒரு சீலிங் ஃபேனு. அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. நாம் தமிழர் கட்சி சார்பா ஒரு சீலிங் ஃபேனு. உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா வழங்கும் பட்டுச்சேலை. நாம் வரக்கூடிய காலைக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பகத்சிங் கபாடி குழு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா வழங்கும் பட்டுச்சேலை. ஒரு ஆள் மட்டும் பிடி. அருமை, அருமையான காலை, சூப்பர், அருமையான காலை. ஆகா ஆகா, தொட்டுப்பார் தொட்டுப்பார், அருமையான காலை, தொட்டுப்பார், சூப்பர் சூப்பர். களமே அதிர்வு. ஆத்தாடி ஆத்தோ, தொடு தொட்டு பாரு, வானு கூப்பிடுறியா காலை. காலை வெற்றி பெற்றது.
வீடியோ உங்க வீட்டுல போய் எடுங்க.
அமைச்சர் அவர்களோட ஒரு அண்டா. சூப்பர், அருமையான பிடி.
மாடை கொண்டு போறியா இல்லையா?
நல்லா பிடி, விட்டாத இல்லை. காலைகளின் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை ஒண்ணு, கட்டிலு, உணவுப் பொருள் வழங்கத்துறை அமைச்சர் வழங்க ஒரு அண்டா. நம்ம பிரியா வழங்க பட்டுச்சேலை. ஒரு ஆள் மட்டும் பிடியா, ரெண்டு பேர் கை போடாத. அருமை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் பிடி. இல்ல இல்லை. தமிழக வெற்றி கழகம் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை சிங்கமுனி மாடு. வரக்கூடிய காலைக்கு பரிசு வயர் கட்டிலு. ஜூனியர் பகத்சிங் வழங்கும் ஒரு வயர் கட்டிலு. ஜூனியர் பகத்சிங் வழங்கும் ஒரு வயர் கட்டில். இல்ல, காலை வெற்றி பெற்றது.